மைதிலி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மைதிலி வந்து சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க ஜானகி அம்மா கிட்ட, அத்தை ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம கார்த்தி தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அந்த தம்பி நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே, தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த தம்பி அதுவும் அந்த வீட்டில் வந்து டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வேறு யாரும் இல்லை, நம்ம மேலே அன்பு பாசம் காட்டுவாங்க. நீங்கள் கூட தீபாக்கு அடுத்தது இவ தான் என்னோட பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே ரேவதி, ஓ அவங்க கூட தான் கல்யாணம் ஆயிருக்கா, அப்போனா ரெண்டு பேரும் வந்து நல்ல ஜோடிங்க தான். இத்தனை நாளாக நம்ம வேண்டிக்கிட்டு இருந்ததெல்லாம் வீணாக போலாத்த, கார்த்திக்கும் ரேவதிக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பேரும் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசும்போது மைதிலி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜானகியம்மா வந்து முடிவெடுக்கிறாங்க, இனிமேட்டு நம்ம இந்த ஊரில் இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மைதிலியும் ஜானகியும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் கார்த்தி முன்னாடி நின்னா அவருக்கும் தர்ம சங்கடம் தான், அவருக்கு நல்லபடியாக அவர் வாழ்க்கை வந்து அமைஞ்சிருச்சு, அதை பற்றி அவர் யோசிக்கிட்டோம், நம்ம வந்து நவுந்து போயிடுவோம், இந்த ஊரை விட்டு போயிடலாம், இப்போ தான் அத்தை வந்திருக்கோம், அதுக்குள்ளே போகலாங்கிறீங்க, வேறு வழி இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. நீ சீக்கிரம் வந்து கிளம்புறதுக்கான ஜாமான் எல்லாத்தையும் பேக் பண்ணி வை, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மைதிலிக்கிட்ட சரி அத்தை நீங்கள் சொன்னீங்களே நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லா ஜாமானையும் வந்து எடுத்துகிட்டு கிளம்பலான் இருக்காங்க. ரேவதி இவங்களை பார்க்கறதுக்காக தான் வேக வேகமாக வராங்க. எனக்கு என்னன்னு தெரியலையே, அவங்கள பார்க்கணுன்னு சொல்கிற மாதிரியே இருக்கே, அதுவும் யாரோ சொல்கிற மாதிரி இருக்கே, சரி போய் பார்த்துட்டு வந்துடும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆட்டோவில். இவங்களும் ஆட்டோவை காணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னத்தை டக்குன்னு வந்து கிளம்பிடலாம், நடந்தே போயிடலான்னு பார்த்தா ஜாமானும் வந்து ஏகப்பட்டது இருக்குது, வீட்டையும் வந்து பூட்டியாச்சு, ஹவுஸ் ஓனர்கிட்ட சாவியை வந்து கொடுத்துட்டு நம்ம மாட்டுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைதிலியும் ஜானகியம்மாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த ஆட்டோவில் ஏறி போகலாம், ஒரு ஆட்டோ வருதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த ஆட்டோவில் வேறு யாருமே வரல, நம்ம ரேவதி தான் வராங்க. அப்படியே அங்கேருந்து இறங்குறாங்க. இறங்கி பார்த்த உடனே இவங்களுக்கு ஒன்றும் புரியல, எல்லா ஜாமானோட கையில் வச்சுருக்காங்க. என்னங்க நான் தான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னேனே, எதுக்கு எல்லா ஜாமானையும் கையில் வச்சுருக்கீங்க? ரேவதியை பற்றி இருக்கிற விஷயம்லாம் சொல்ல வேணாம், ஏன்னா கார்த்திக்கு வந்து கல்யாணம் ஆன விஷயத்த ரேவதி கிட்ட ஏற்கனவே சொல்லியிருப்பாரா இல்லையான்னு தெரியல. அப்படி சொல்லியிருந்தா இவர் கார்த்தியாக இருந்திருப்பார், ராஜாங்கிற பேரில் வந்து இருக்க மாட்டார்ல. அதனால நம்மளும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. இல்லைம்மா அவசர வேலையாக ஒன்று இருக்குது, அதனால தான் நாங்கள் போகிறோம். அப்படின்னா எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லையே, உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை கிடச்சிருச்சா, இல்லை நான் வேலையே வாங்கி தர மாட்டேன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லை ரேவதி, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, சொந்த ஊருக்கு போனால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு, அதனால தான் கிளம்பலான்னு முடிவு எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க, நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னோட அம்மாவா நீங்கள் இங்கே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் என்னென்னமோ சொல்லி பார்த்துருக்காங்க ரேவதி. ஆனால் எதுவும் கேட்கல. என்னோட அம்மாங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை அவள் உண்மையிலே தீபா போல தான் இருக்கா அத்தை அப்படின்னு மைதிலியும் வந்து சொல்லிடுறாங்க. அவள் மனசு கஷ்டப்பட்டுட்டு நம்ம இங்கேருந்து போகிறது சரி வராது அத்தை அப்படின்னு மைதிலி சொன்னோன்னே, சரிம்மா நாங்கள் இங்கேயே இருக்கோம், இன்னொரு வாட்டி நீங்கள் இந்த ஊரை விட்டு போகிறேங்கிற மாதிரிலாம் முடிவெடுக்கக்கூடாது, அப்படி எடுத்தீங்கன்னா என் மனசுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா சரிம்மா எங்கேயும் போகல, முதல்ல கதவை திறங்க மைதிலின்னொன்னே கதவை வந்து திறக்கிறாங்க. கதவு திறந்தோன்னே அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சொல்லுமா, உன் மனசுக்குள்ளே ஏதோ குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஆனால் அதை கேட்குறதுக்காக தானே என் வீட்டுக்கு வர அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி அம்மா வந்து யதார்த்தமாக வந்து கேட்குறாங்க. நீங்கள் உண்மையாக சொன்னீங்களா இல்லை என் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னீங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மையான விஷயந்தான். என் மனசில் 1000 குழப்பம் இருந்துச்சு, இப்போ தான் அதுக்கு தெளிவு வந்து ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. என்னம்மா அம்மா கிட்ட சொல்கிறதுல என்ன தயக்கம்? இல்லைங்க, சொல்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. அந்த விஷயத்தையே நானே இப்போ தான் கண்டுபிடிச்சேன். அது யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் என் புருஷனுக்கு தான் ஏதோ பிரச்சனையாகும். என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே, என் புருஷன் மிகப்பெரிய கோடீஸ்வரனா, அதுவும் என்னோட சொந்த அத்தை பையனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. புரியலையே, அத்தை பையனா யாருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அபிராமி இருக்காங்களா? ஆமாம், அவங்களோட சொந்த அண்ணன் பொண்ணு தான் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, அத்தை பொண்ணு தானா இவங்க, முறை பொண்ணு. அப்புறம் ஏன் கார்த்தி வந்து அந்த வீட்டில் சாதாரண ஒரு ஆளாக இருக்கணும், அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி மைதிலியும் ஜானகியும் யோசிக்கிறாங்க. சரிம்மா, உன் ஃப்ளாஷ்பேக்கை பற்றி சொல்ல முடியுமா? நீ ஏதோ ஒரு தயக்கத்தில் இருக்கேன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கும் போது சரிங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக நம்ம ஜானகி அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுங்கிற விஷயமே தெரியாது. ஆனால் அவங்களுக்கு இப்போ புரிய வருது. ஓ, குடும்பத்தை ஒன்று சேர்க்கணுங்கிற முடிவில் தான் நம்ம கார்த்தி இது போல் வேஷம் போட்டுட்டு இருந்தாங்க. வந்த இடத்துல எதிர்பாராத பட்சத்தில் தான் கல்யாணம் ஆகியிருக்கு. அவருக்கு மொதல் வாழ்க்கையும் சரியாக அமையலை, ரெண்டாவது வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்கு. கடவுளே நீங்கள் தான் பக்கபலமாக இருக்கணும், கார்த்திக்கு துணையாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் புருஷனோட அம்மா அபிராமி அம்மா போயிட்டாங்க. என்னது போயிட்டாங்களா? என்னாச்சு அவங்களுக்கு, என்னாச்சுங்கிற மாதிரி இவங்களுக்கு தான் ரொம்ப பழக்கமாச்சே அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீங்கள் இவ்வளோ கேட்குறீங்க, ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை தெரியாது, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற சதி எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் புரியுமான்னு தெரில, சொல்லுமாங்கிற மாதிரி கேட்ட உடனே, இல்லை அவங்க மூலியமாக கார்த்தி மிகப்பெரிய ஆளுங்கிற விஷயம்லாம் தெரிய போகுதுங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டாங்க, அதனால தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மாவும் ஒரு பக்கம் மைதிலியும். அந்த அம்மாவுக்கு கார்த்தி மேலே எவ்வளோ அன்பு பாசம் இருக்குது, கார்த்தி மேலே எல்லாருமே ரொம்ப அன்பு பாசம் வைக்கிறவங்கெல்லாம் கார்த்தியை விட்டு தள்ளியே வந்து நிற்கிறாங்களே, அதுதான் என் மனசு கஷ்டமாக இருக்காத்த அப்படின்னு சொல்லும்போது, தெரியலம்மா, விதிப்படி தான் நடக்கணும்னு இருக்கு, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த அம்மா கார்த்திக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்னு தான் நமக்கு அப்பயே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்படியெல்லாம் நடக்கணும்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியலங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. நான் உங்களை பார்க்கலாம் தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா கிட்ட அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட வந்து பேசுறதுனால எனக்கும் மனசுக்கு அமைதியாக இருக்குமா, என் பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்குங்கிற மாதிரி ஜானகி அம்மா வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி கிட்ட. வெயிட் பண்ணி பார்ப்போம்.